அரசாங்கம் சட்டப்படி பிக்ஸ் பண்ண வேண்டிய மார்க்கெட் ரெண்ட் பிக்ஸ் பண்றது இல்ல, அதை வசூலிக்கிறது இல்ல. அதனால இப்ப நம்மள்ட்ட என்ன பண்றாங்க? நுழைவு கட்டணம், தரிசன கட்டணம், அர்ச்சனை கட்டணம், அபிஷேக கட்டணம். இதெல்லாம் என்ன தெரியுமா? அவுரங்கசீப்பின் ஆட்சியில ஹிந்துக்களுக்கு போடப்பட்ட ஜிசியா வரி. இந்த மாதிரியா நமக்கு ஹிந்துவா இருக்கிறதுக்காக, நம்ம ஆண்டவனை நாம வணங்கணுங்கிறதுக்காக நாம கொடுக்கிற ஜிசியா வரி, அர்ச்சனை கட்டணம், அபிஷேக கட்டணம். என்னைக்கு நாம இந்து கோவில்கள் சுயேட்சையாக செயல்படுற உரிமை கிடைக்குதோ அன்னைக்கு தான் அரசியல் சுதந்திரம் பெற்ற ஹிந்துக்களுக்கு, பொருளாதார சுதந்திரம் பெற்ற ஹிந்துக்களுக்கு வழிபாட்டு சுதந்திரம்ங்கிறது அன்னைக்கு தாங்க. அது வரை இல்லை. ஹிந்து சமுதாயத்தில் எல்லா சமுதாயத்தினரும் அர்ச்சகர்களாக இருக்கிறார்கள். நீ ஒன்னும் புதுசா கிழிக்கவே வேண்டாம். இன்றைய தினம் எப்படியாவது ஹிந்துக்களிடையே மோதலை ஏற்படுத்தி பிளவுகளை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த கோவில்களை நாம நிரந்தரமா வச்சிருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த அறநிலைத்துறை செயல்பட்டு கொண்டிருக்கு. மத நம்பிக்கை இல்லாதவர்கள் கையில கோவில் இருக்கிறது மதத்திற்கு ஆபத்து என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன்.